பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களை படைத்துக் கொண்டிருப்பவர்களிடம் பிரத்யேகமாக சில நிமிட நேர்காணல் நடத்தும் இது நாளும் ஒரு நட்சத்திரம் பகுதி. இந்த பகுதியில் இன்று தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நட்சத்திரமாக ஜொலிக்கிறார். இன்றைய உலகில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வரும் முக்கிய பிரச்சனைகள் தொடர்பாக அவர் அளித்த பதில்களை தற்போது காணலாம். மாட்டிறைச்சி விவகாரத்தில் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன?
இறைச்சிக்காக மாடுகள் வெட்டப்படுவது தடை செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. உணவு விஷயத்துல ஒரு அரசு தலையிடுவது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
உணவுல யாருக்கு பிடிச்ச சாப்பாடுமா யாரு வேணாலும் சாப்பிடலாம். உங்களுக்கு மட்டன் பிடிக்கும், எனக்கு சிக்கன் பிடிக்கும், உங்களுக்கு மீன் பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, இப்படி இருக்குல்ல. ஆனால் யாருக்கு என்ன பிடிக்குதோ அவங்க சாப்பிடலாம். சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதுவும் குறிப்பாக யாரோ ஒரு சமூகத்தை நீங்கள் குறி வச்சு சாக்குற மாதிரி தான் எல்லாரும் பேசுகிறாங்க. இது நம்மளுக்கு தேவையா?
தனியார் பால் நிறுவனங்கள் அதுல வந்து ரசாயனத்தை கலந்துருக்காங்க அப்படின்னு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியே சொல்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் ராஜேந்திர பாலாஜி சொல்லுவார், இது மாதிரி இது போன போயிட்டு யாரோ பால் வள மூர்த்தின்னு ஒருத்தர் சார், அதான் மூர்த்தி எல்லாருமே ஃப்ராடு தான் சார்.
மாதவரம் மூர்த்தி.
எல்லாருமே காசு காசு பிடிச்சவங்க. நான் என்ன சொல்கிறேன், தனியார் கம்பெனியில் பால் கலந்துருக்காங்க, நான் பிடிச்சி தூக்குள்ள போடுறேன், இதெல்லாம் இப்போ ஸ்டண்ட்டு. இதெல்லாம் முதல்ல உடனே பிடிச்சி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியதுதானே. இது ஏன் சொல்கிறாரு? இதெல்லாம் ஸ்டண்ட்டு. ஸ்டண்ட் அடித்தா தானே இங்கே நீங்கள் நிற்க முடியுங்கிறனால ஸ்டண்ட் அடிக்கிறாரு.
இல்ல, இப்போ அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நிரூபித்தால் நான் வந்து தூக்கில் தொங்கவும் தயார் அப்படின்னு சொல்றாரு.
அவர் சும்மா பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக நிரூபிச்சா நிரூபிக்கிறதுக்கு என்ன போக வேண்டியதானே. இவர் போய் எல்லார்ட்டையும் கேட்க வேண்டியதானே. எல்லா தனியார் நிறுவனத்தையும் போய் ஆராய்ச்சி பண்ணி அந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்க வேண்டியதானே. இனிமேல் தனியார் பால் நிறுவனம் சுதாரிச்சுக்கணும், எனக்கு வர வேண்டிய கமிஷன் வரணுங்கிறதுக்காக ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரா?